ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உன்னை நீ அறிந்து கொள்வது எப்படி? ஸ்ரீ சுவாமி சச்சிதானந்தா. அத்தியாயம் பதினாறு. தியானம் செய்வது எப்படி? நம் மனம் அமைதியாக இருக்கிறது என்பதை நாம் உணருகிற போது நாம் தியானம் செய்கிறோம். ஒரு கண நேரமாகிலும் கண்களை மூடிக்கொண்டு உடம்பு முழுவதையும் ஓய்வு பெற செய்கிறோம். தியானத்தை ஆழ்ந்த நிலையில் தொடர்ந்து செய்ய விரும்பினால் ஒவ்வொரு நாளும் குறிப்பிட்ட நேரத்தை தியானம் செய்வதற்கு என்று ஒதுக்குகிறோம். உடம்பும் மனமும் ஒத்துழைப்பது தியானத்துக்கு மிகவும் அவசியம். மூச்சு பயிற்சி ஆகிய பிராணாயாமத்தையும் யோக ஆசனத்தையும் கொண்டு தியானம் செய்வதற்கு உடம்பை தயார் செய்து கொள்கிறோம். ஒரு கருத்தையோ ஒரு பொருளையோ மனம் தொடர்ந்து நினைத்து வரும்படி அதை பழக்குகிறோம். ஆனால் அந்த பொருளோ கருத்தோ நம்மை கட்டுப்படுத்துவதாக இருக்கக்கூடாது. தியானத்தின் நோக்கம் ஒன்றாகவே இருக்கிறது. அடிக்கடி அது மாறிக்கொண்டு இருப்பதில்லை. தியானம் ஒழுங்காக நடைபெற வேண்டும். இதற்கு தினம் இரண்டு முறையாவது தியானத்தில் அமர வேண்டும். தியானத்துக்கு உரிய நேரங்களை ஞானிகள் வகுத்திருக்கிறார்கள். பொழுதுபடும் நேரத்திலும் பொழுது புலரும் நேரத்திலும் தியானம் செய்யலாம் என்று சொல்லி இருக்கிறார்கள். இந்த நேரங்கள் இரவையும் குறிப்பனவல்ல, பகலையும் குறிப்பனவல்ல. இதனால் தியானத்திற்கு இந்த நேரங்கள் மிக பொருத்தமானவை. இந்த நேரங்களை தியானத்துக்கு நாம் பயன்படுத்த இயலாத போது இரவு படுக்கைக்கு செல்வதற்கு முன்பும் காலையில் விழித்து கொண்டவுடனும் தியானம் செய்கிறோம். காலையில் நாம் எழுவதற்கு முன்பே மற்றவர்கள் எழுந்து வேலையில் ஈடுபட்டு விட்டால் நாம் யோகாசன பயிற்சியையும் பிராணாயாம பயிற்சியையும் துணையாக கொண்டுதான் தியான பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். பிறகு தொடர்ந்து நாம் தியானம் செய்யலாம். இந்த மாதிரியே நாம் நம் தியானத்தில் தூள உடம்பில் இருந்து சூட்சும உடம்புக்கும் சூட்சும உடம்பில் இருந்து காரண உடம்புக்கும் செல்கிறோம். தூள உடம்பில் இருந்து சூட்சும உடம்புக்கு செல்வது எளிது. நாம் அதிகாலை நாலு மணிக்கு விழித்து கொண்டால் தியானம் செய்வதற்கு பொருத்தமான நேரம் கிடைக்கும். இந்த நேரத்தை ஞானிகள் அமுத கடிகை என்று சொல்கிறார்கள். யோகாசனம் போன்ற தூள உடம்புக்கு உரிய பயிற்சிகளை இந்த நேரத்தில் மேற்கொள்ளக்கூடாது. மேற்கொண்டால் அது தியானத்தை பலவீனப்படுத்தும். அடயோகத்தில் யோகாசன பயிற்சிகள் செய்கிற போதும் மனம் அமைதியடைந்து சிறிது நேரம் இன்பம் உண்டாகிறது. அதன் பிறகு ஆசன பயிற்சியை தொடர தொடராமல் அதை நிறுத்தி விடுகிறோம். அமைதியான இன்பம் தருகிற தியான பயிற்சியை தொடர்கிறோம். அதை அனுபவிக்கிறோம். உண்மையாக தியான பயிற்சி செய்கிற போது எந்த வகையான பலாத்கார செயலுக்கும் நினைவுக்கும் இடம் கொடுப்பதில்லை. ஒரு குதிரைக்கு பயிற்சி கொடுப்பது போலவே மனம் தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட பொருளையே ஆழ்ந்து நோக்கும்படி அதை பழக வேண்டும். ஒரு குறிப்பிட்ட சந்தில் குதிரை செல்வதற்கு மறுத்தால் அதை நாம் கட்டாயப்படுத்தக்கூடாது. நம் விருப்பத்துக்கு எதிராகவே குதிரை செயல்படும். குதிரையை பழக்கும் நிபுணர் நீ எங்கே போக விரும்புகிறாயோ அங்கேயே போ என்று அதன் இஷ்டத்துக்கு முதலில் போகவிட்டு தகுந்த சமயத்தில் அதை தன் இஷ்டப்படி நடக்க செய்கிறான். அதன் இஷ்டப்படி சிறிது தூரம் செல்ல விடுகிறான். தான் விரும்பியபடி தன்னை செல்ல விடுகிறான் என்று மகிழ்ச்சி அடைகிறது அது. பிறகு அவனும் தன் இஷ்டத்துக்கு குதிரையை நடத்தி மகிழ்ச்சி அடைகிறான். நம்முடைய மனமும் குதிரையைப் போல இயங்குவதுதான். தக்க சமயம் பார்த்து அதை நம் வசப்படுத்த வேண்டும். மனதை அதன் போக்கிலேயே போதுமான அளவு விட்டு திருப்ப தவறினால் மனநோயால் உண்டாகும் உடல் நோய் ஏற்பட்டுவிடும். சிறிது தலைவலியோ வயிற்று வலியோ ஏற்படுகிறது. இதுதான் மனநோயால் ஏற்படும் உடல் நோயாகும். மனதுக்கு இப்படிப்பட்ட உடல் நோயை ஏற்படுத்தும் ஆற்றல் உண்டு. மனதை வரம்பு கடந்து அடக்கவும் கூடாது, அதன் போக்கிலேயே விட்டுவிடவும் கூடாது. ஒரு வகையில் நடுநிலையான வழியில் அதை நடத்தி ஆக வேண்டும். இதில் நாம் உறுதியாகவும் இருக்க வேண்டும். அன்புடனும் அதை நடத்த வேண்டும். தியானம் செய்வதற்கு உரிய இடம் தூய்மையாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும். தியானத்தில் அமருகின்ற இருக்கை மின்சாரத்தை தடுக்கும் பொருளாக இருக்க வேண்டும். தர்பை ஆசனத்திலோ பலகை ஆசனத்திலோ நம் துறவிகள் அமர்ந்து தியானம் செய்கிறார்கள். இந்த ஆசனங்கள் மின்சாரத்தை தடுக்கும் ஆற்றல் உடையவை. பூமையை கவர்ச்சியில் இருந்து நம்மை பாதுகாப்பதற்கு இப்படி இருக்கைகள் துணை செய்கின்றன. மான் தோலிலோ புலித்தோலிலோ யோகிகள் அமர்ந்து தியானம் செய்யும் படங்களை பார்த்திருக்கிறோம். தங்கள் தியானத்துக்கு வேண்டிய தோள்களுக்காக யோகிகள் அந்த உயிர்களை கொல்வதில்லை. தங்களுக்கு கிடைக்கின்ற தோள்களை தியான பயிற்சிக்கு ஏற்ற இருக்கையாக பயன்படுத்துகிறார்கள். அந்த தோள்கள் பூமைய கவர்ச்சியில் இருந்து அவர்களை பாதுகாக்கிறது. மின்சார கம்பியில் வேலை செய்பவர்கள் தங்கள் கைகளில் தோலினாலோ ரப்பரினாலோ ஆன கையுறைகளை அணிந்து கொள்வதை நாம் பார்க்கிறோம். இது மின்சார தாக்குதலிலிருந்து அவர்களை காப்பாற்ற உதவுகிறது. இது போலத்தான் பூமைய கவர்ச்சியிலிருந்து தியானம் செய்பவர்களை காப்பதற்கு தோல், பலகை, தர்ப்பை முதலிய ஆன ஆசனங்களை பயன்படுத்துகிறார்கள். மான் தோலை தியான இருக்கையாக பயன்படுத்தும் போது அந்த மானுக்குரிய அமைதியும் அழகும் உணர்ச்சியும் தங்களுக்கு ஏற்படும் என்று நம்புகிறார்கள். சித்திகளையும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட பேராற்றல்களை அடைவதற்கு புலித்தோலை தியான இருக்கையாக பயன்படுத்தினால் கிடைக்கும் என்கிறார்கள். புலித்தோல் ஆற்றலை தரக்கூடிய அதிர்வலைகளை இயற்கையாகவே உடையது. புலி இயற்கையாகவே மரணம் அடைந்திருந்தால் அத்தகைய அதிர்வலைகள் அதன் தோலில் அமைந்திருக்கும். இயற்கையாகவே மரணம் உற்ற மான் தோலை பயன்படுத்தினால் அந்த மானுக்குரிய மென்மையும் அமைதியும் கிடைக்கும். புலியின் தோலை போன்ற ஆடையை நாம் அணிந்து கொண்டால் புலியைப் போலவே கம்பீரமாக நடக்க வேண்டும் என்ற உணர்வு ஏற்படுகிறது. அந்த கணத்திலேயே நம்மை புலி என்று நாம் எண்ணிக்கொள்கிறோம். இது எண்ணங்களால் ஏற்படும் ஒரு கூட்டுறவு உணர்வாகும். இந்த பழைய சம்பிரதாயங்கள் துர்பாக்கியமாக இன்று மிக தாழ்ந்த நிலைக்கு வந்திருக்கின்றன. புலித்தோல் மான்தோல் மீது அமர்ந்து பலர் தியானம் செய்ய விரும்புகின்றனர். காரணம், புலித்தோலையும் மான் தோலையும் விற்கும் வியாபாரிகளின் பிரச்சார பலம்தான். கொல்லப்பட்ட விலங்குகளின் தோள்கள் அதனுடைய இயற்கைக்கு பலன் கொடுப்பதில்லை. என்னை பொறுத்தவரை தியானத்திற்கு மிருகங்களின் தோலை பயன்படுத்துவதை நான் விரும்புவதில்லை. அந்த மிருகம் இயற்கை மரணம் உற்றதா அல்லது கொல்லப்பட்டதா என்பதை என்னால் அறிய முடிவதில்லை. நான் மான் தோலையோ புலித்தோலையோ வாங்கினால் மானையோ புலியையோ கொல்வதற்கு தூண்டிய குற்றவாளி ஆவேன். ஒரு வெள்ளை துணியை மடித்து ஜமக்காலத்தின் மீதோ கம்பளியின் மீதோ போட்டு அதில் அமர்ந்து தியானம் செய்யலாம் என்பதே என் அபிப்பிராயம். இந்த இருக்கைகளை மட்டும் பயன்படுத்தி தியானம் செய்தால் வியக்கத்தக்க அதிர்வு அலைகளையும் அதனால் ஏற்படும் ஆற்றலையும் பெறலாம். உடம்பை தியானத்துக்கு தயாரிப்பதும் மிக மிக அவசியமாகும். தியானத்தில் மனதை அலையவிடாமல் ஒரு வழிப்படுத்த முயலுகிறோம். இதை செய்வதற்கு உடம்பு உறுதியாக இருக்க வேண்டும். மனதுடன் அது ஒத்துழைக்கவும் வேண்டும். உறுதியான தீர்மானத்துடன் தியானம் செய்தால்தான் உடம்பையும் மனதையும் அதற்கேற்ப ஒத்துழைக்க செய்ய முடியும். நான் என் தியானத்தை முடிக்கும் வரையில் என் உடம்பில் எந்த பாகத்தையும் அசைக்கப் போவதில்லை என்று உடம்பில் இருக்கும் ஒவ்வொரு அணுவுக்கும் சொல்லிவிட வேண்டும். நம் உடம்பில் உள்ள ஒவ்வொரு உயிர் அணுவிற்கும் நம்முடைய இந்த தீர்மானம் கேட்கும்படி சொல்ல வேண்டும். நம்முடைய தீர்மானம் மிக உறுதியாக இருந்தால் நம் உடம்பும் நம்முடன் எந்த குறையும் சொல்லாமல் ஒத்துழைக்கும். உடம்பையும் மனதையும் நம்முடைய சிறு குழந்தைகளாக நாம் பாவித்துக் கொள்ள வேண்டும். அவைகள் நாம் சொல்லுகிறபடி நடக்க வேண்டுமானால் நாம் அவைகளிடம் போதுமான கண்டிப்புடன் இருக்க வேண்டும். ஒரு நாற்காலியிலோ சோபாவிலோ உட்கார வேண்டும். அப்படி உட்காரும் போது கால் மீது கால் போட்டு கொண்டு இருக்க வேண்டும். நிமிர்ந்து இருக்க வேண்டும். முதுகெலும்பு முதுகெலும்பு நிமிர்ந்து இருக்கும்படி அமர வேண்டும். ஆனால் முதுகெலும்பு விரைப்பாக இருக்கக்கூடாது. போதுமான அளவு அது நெகிழ்ந்தும் நிமிர்ந்தும் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். மார்பு நிமிர்ந்தும் அகன்றும் இருக்க வேண்டும். இவ்வாறு அமர்வது தியான பயிற்சியின் தொடக்க நிலையில் உள்ளவர்கள் தியானம் பயில்வதற்கு மிக எளிதாக இருக்கும். சோபாவின் முன் பகுதியில் நிமிர்ந்து உட்காரலாம். சோபா இல்லாதபோது நாற்காலியில் முன் பகுதியில் நிமிர்ந்து உட்காரலாம். முதுகெலும்பு எதிலும் சார்ந்திராமல் நிமிர்ந்திருக்கும்படி கவனித்துக் கொள்ள வேண்டும். நாற்காலியில் சாய்ந்து கொண்டு உட்காரக்கூடாது. தியான பயிற்சியில் ஆரம்ப நிலையில் உள்ளவர்களுக்கு கால் மீது கால் போட்டுக்கொண்டு அமர்ந்து ஒரே நிலையில் இருப்பது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கால்களை வலிக்கவும் செய்யும். தொடர்ந்து தியான பயிற்சி செய்து வரும்போது இந்த சிரமமும் வலியும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கிவிடும். கால்களில் வலி ஏற்படும் போது காலை மாற்றி போட்டு கொள்ளலாம் அல்லது வசதியாக இருக்கக்கூடிய வேறு வகையிலும் அமர்ந்து கொள்ளலாம். பிறகு தியானத்தை தொடரலாம். இப்படி சொல்வதால் தியானம் செய்வதையோ சௌகரியமாக அமர்ந்து கொள்வதையோ விட்டுவிட வேண்டும் என்பதில்லை. ஒவ்வொரு நாளும் கால்களில் வலி ஏற்படும் வரையில் அமர்ந்து தியானம் செய்யலாம். பிறகு வேறு சௌகரியமான முறையில் அமர்ந்து தியானத்தை தொடரலாம். தியானம் செய்து கொண்டிருக்கும் போது கால்களில் வலி ஏற்பட்டால் தியானத்திலிருந்து எழுந்து விடலாம், சற்று நடக்கலாம். வலியும் சிரமமும் குறைந்தவுடன் மீண்டும் அமர்ந்து தியானத்தை தொடரலாம்.
சாதகர் தியானத்தில் அமர்ந்திருக்கும் முறையை அடிக்கடி மாற்றாமல் இருந்தால் வசதியாக தொடர்ந்து அதே நிலையில் தியானம் செய்கின்ற பழக்கம் நாளடைவில் அவருக்கு வந்துவிடும். இப்போது சாதகர் தியானத்தில் நீண்ட நேரம் அமர்ந்திருப்பதில் வெற்றி பெற்று விடுகிறார். இனிமேல் அவரால் உறுதியாகவும் வசதியாகவும் ஒரே நிலையில் அமர்ந்தும் குறிப்பிட்ட நேரம் வரையில் வசதியாக தியானம் செய்ய முடியும். இதிலிருந்து படிப்படியாக அவர் தம் தியானத்தின் ஆற்றலை வளர்த்து கொள்ள முயல வேண்டும். எவ்வளவு நேரம் தியானத்தில் உட்காரலாம்? ஆழ்ந்த தியானமாக இருந்தால் ஐந்து அல்லது பத்து நிமிடங்களை போதும். ஆழ்ந்த தியானம் கிடைக்கவில்லை என்றால் இந்த நேரத்தை போதுமான அளவு நீட்டிக் கொள்ளலாம். தொடக்கத்தில் பதினைந்து நிமிட நேரம் தியானத்தில் அமர்வது நல்லது. தொடர்ந்து பயின்றால் பதினைந்து நாட்களுக்குள் இருபது நிமிடங்கள் வரை அமர்ந்து தியானம் செய்யும் பயிற்சியை பெற்றுவிடலாம். தியானம் செய்யும் ஒவ்வொரு தடவையும் இவ்வாறு சுலபமாக செய்யலாம். அவரவர் சௌகரியம் போல் இருபது நிமிடங்களில் இருந்து இருபத்தி ஐந்து நிமிடங்களாக முப்பது நிமிடங்களாக அதிகப்படுத்திக் கொள்ளலாம். இந்த சாதனையை ஒரே நாளில் பெற்றுவிட முடியாது. தியான பயிற்சியை மேற்கொள்ளும் ஒவ்வொருவரும் இவ்வாறு படிப்படியாகத்தான் முன்னேறுகிறார்கள், முன்னேற வேண்டும். தியானத்தில் இருக்கும்போது தியானத்தை கலைக்கும் எண்ணமோ ஆசையோ தோன்றும். அதை அப்படியே விட்டு கொண்டு இருக்கக்கூடாது. அந்த எண்ணம் அல்லது ஆசை இவற்றில் ஏதேனும் ஒன்றை பற்றியே தியானம் செய்ய தொடங்கிவிட வேண்டும். முதலில் அந்த எண்ணத்தையும் ஆசையையும் ஒதுக்குவதற்கு தீவிரமாக முயன்று பார்க்க வேண்டும். இந்த முயற்சி வெற்றி அளிக்காமல் போனால் ஆகலாம். ஆனாலும் அதில் வெற்றி பெற முயன்றே ஆக வேண்டும். இதிலிருந்து எப்படி வெற்றி பெறுவது? இதை ஒரு உதாரணத்தின் மூலமாக விளக்குகிறேன். நாம் ஒரு அறையில் அமர்ந்து நமது வேலையில் ஆழ்ந்து ஈடுபட்டு இருக்கிறோம். அப்போது முன் அறிவிப்பு எதுவும் இல்லாமல் திடீர் என்று ஒருவர் நம் அறைக்குள் நுழைகிறார். அவரை கடைக்கண்ணால் பார்க்கிறோம். இம்மாதிரி முன் அறிவிப்பு இல்லாமல் வரக்கூடாது, தயவுசெய்து போய் வாருங்கள் என்று சொல்கிறோம். அவர் வெளியே செல்கிறார். போகும்போது அவர் சந்தோஷமாகவா செல்கிறார்? நம் அதிருப்தியை காண்பிப்பதற்கு நம் அறைக்கதவை அறைந்து சாத்திவிட்டு செல்கிறார். வெளியில் சென்று ஆர்ப்பாட்டம் செய்கிறார். சந்தர்ப்பம் கிடைத்தால் நம்மை அவர் மறுமுறையும் பார்த்து தம் மனதில் இருப்பதை வெளியிடவும் தவறமாட்டார். இது போலவே நாம் அகற்ற விரும்பிய எண்ணமோ ஆசையோ நம் தியான நேரத்தில் புகுந்து நமக்கு தொந்தரவு கொடுக்கவே செய்யும், நம் அமைதியை கெடுக்கவே முயலும். எனவே தியானத்துக்கு இடையூறாக இருக்கும் எண்ணத்தையும் ஆசையையும் நாம் அப்புறப்படுத்தியே ஆக வேண்டும். உடனே அப்புறப்படுத்த முடியாத எண்ணத்தையோ ஆசையையோ தியான பொருளாக கொண்டு அவற்றை படிப்படியாக ஒதுக்கியாக வேண்டும். இல்லையென்றால் நாம் பலவீனமாக இருக்கும் சமயம் பார்த்து மீண்டும் நம்முள் புகுந்து நமக்கு தொல்லை கொடுக்கும். நாம் வேலை செய்து கொண்டு இருக்கும் அறையில் ஒருவர் வந்தால் அவரை வேறு விதமாகவும் வெளியேற்றலாம். நம் அறைக்குள் நாம் அனுமதி இல்லாமல் ஒருவர் வந்திருப்பதை உணர்கிறோம்.
அந்த உணர்வை ஒதுக்கிவிட வேண்டும். அவரை ஏறெடுத்தும் பார்க்கக்கூடாது. இதன் மூலமாக நாம் நம் வேலையில் ஆழ்ந்து இருக்கிறோம் என்பதை அவருக்கு தெரிவித்து விட வேண்டும். இதையே மீறி அவர் ஐயா என்று அழைக்கிறார். அவர் அழைப்பை காதில் வாங்கி கொள்ளக்கூடாது. நாம் வேலையில் ஆழ்ந்து ஈடுபட்டு விட வேண்டும். இன்னும் ஆழ்ந்த இன்னும் ஆழ்ந்து நாம் நம் வேலையில் ஈடுபட்டு விட வேண்டும். வந்தவர் சற்று நேரம் இருந்து பார்ப்பார். பிறகு ஆழ்ந்து வேலையில் இருக்கிறார், இப்போது அவரை தொந்தரவு செய்யக்கூடாது, இன்னொரு சமயம் பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணிக்கொண்டு தாமே அங்கிருந்து வெளியே போய்விடுவார். அவர் அங்கிருந்து போகாமல் எப்படியாவது நமது கவனத்தை கவர முயலுகிறார். நம்மாலும் அமைதியாக இருக்க முடியவில்லை. இப்போது அவர் பக்கம் திரும்புகிறோம். தங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறோம். அவருடைய விருப்பத்தை ஆராய்கிறோம். அவர் விருப்பம் உடனே நிறைவேற்றக்கூடியதில்லை. அதனால் இன்னொரு முறை வாருங்கள், நீங்கள் விரும்பியதை செய்கிறேன் என்று சொல்லி அவரை அனுப்புகிறோம். அவருடைய ஆசையை ஆராய்வதன் மூலம் அதை உடனே நிறைவேற்றலாம். முடியாவிட்டால் ஒரு கெடு வைத்து அவரை உடனே அனுப்பிவிடலாம். நாம் தியானத்தில் இருக்கிறோம். அப்போது எதையாவது சாப்பிட வேண்டும் என்றோ சினிமாவுக்கு செல்ல வேண்டும் என்றோ ஆசை வருகிறது. அதை நம்மால் ஒதுக்கிவிட முடியவில்லை. அந்த ஆசையோடு மோத வேண்டும். இப்போது சினிமாவுக்கு போயாக வேண்டுமா? இதற்கு முன் எத்தனை சினிமாக்கள் பார்த்திருக்கிறோம், அதனால் என்ன பயனை அடைந்தோம் என்று சினிமா பார்ப்பதன் மூலமாகவும் நாம் அடையும் புதிய பயன் என்ன, அது தியானத்தை விட உயர்ந்த பயனை தரக்கூடியதுதானா என்ற ஆசையை தோற்றுவிக்கும் மனதோடு மோதி பார்க்க வேண்டும். அதை பார்த்து கேள்விகள் கேட்க வேண்டும். அதனுடன் விவாதிக்க வேண்டும். அதற்கு அறிவூட்ட வேண்டும். அப்போது தியானத்தை போல அவ்வளவு பயன் தரக்கூடியது அல்ல சினிமாவுக்கு போவது என்று மனம் பதில் சொல்லும். அப்படியானால் இப்போது ஏன் என் தியானத்திற்கு நீ உதவி செய்யக்கூடாது? நீ முதலில் எனக்கு உதவி செய், இன்னொரு சமயம் நாம் சினிமாவுக்கு போகலாம், ஏன் நாளைக்கே கூட போகலாம் என்று சொல்லி மனதை நாம் வசப்படுத்தி கொள்ள வேண்டும். எப்போதுமே மனதுடன் அடம்பிடிக்க கூடாது. அவ்வப்போது மனதின் ஆசையை நிறைவேற்றி அதை கொஞ்சம் விட்டு பிடிக்கவும் வேண்டும். ஆனால் அது ஆசைப்படும் எல்லாவற்றுக்கும் அனுமதி கொடுக்க கூடாது. சாதாரணமான ஆசையாக இருந்தால் போனால் போகிறது என்று அதை நிறைவேற்றிக் கொள்ள அதற்கு நேரம் இடம் தரலாம். இது அவ்வப்போது சிறிது காஃபி சாப்பிடுவது போன்றது. காஃபியும் தேநீரும் உணர்ச்சிகளை தூண்டிவிடக்கூடிய பானங்கள். அதனால் தியான பயிற்சி ஈடுபடுபவர்கள் காஃபியையோ தேநீரையோ அருந்தக்கூடாது என்று நான் வற்புறுத்துவது உண்டு. பழக்கம் காரணமாக காலையில் காஃபி சாப்பிட மனம் விரும்பினால் கொஞ்சம் சாப்பிட அனுமதிக்கலாம். இதனால் ஒன்றும் பெரிய தவறு ஏற்பட்டு விடாது. உனக்கு காஃபி வேண்டுமா, கொஞ்சம் தருகிறேன் என்று சொல்லி அதை அமைதிப்படுத்த முயலலாம். அடுத்த கணம் ஒரு டம்ளர் பாலை எடுத்து காய்ச்ச வேண்டும். அதில் சிறிது காஃபி டிகாஷனை விட வேண்டும். இதை பார்க்கும் மனதுக்கு ஒரு திருப்தி வந்துவிடும். நான் காஃபி சாப்பிட போகிறேன் என்று அது மகிழ்ச்சி அடையும்.
குறும்புக்கார குழந்தையை அன்புடனும் தந்திரத்துடனும் நடத்தி அதை நம் வயப்படுத்துவது போல மனதையும் நடத்தி நம் வயப்படுத்திக் கொள்ளலாம். மனதுக்கு அறிவு ஒளியை பாய்ச்ச வேண்டும். அதனுடன் விவாதம் செய்து அதை திருத்த வேண்டும். எதற்கும் அதை அதன் போக்கிலேயே விட்டுவிடக்கூடாது. அவ்வப்போது அதன் போக்கிலேயே விட்டு திருப்பவும் வேண்டும். இவையெல்லாம் மனதை நம் வயப்படுத்துவதற்குரிய உபயோகமான தந்திரங்கள் ஆகும். தொடர்ந்து இத்தகைய பயிற்சியில் ஈடுபடும் போது காலப்போக்கில் மனம் நம் கட்டுக்குள் அடங்கி ஒடுங்கிவிடும். இந்த நிலையில் நாம் போதுமான அளவு தியானத்தில் திறமை பெற்றுவிடுவோம். உன் மனதை என் மீது மட்டும் நிலைத்திருக்கும்படி செய். உன் எண்ணங்களையும் என் மீது நிற்கும்படி செய். இனி என்னிடமே நீ வாழ முயன்று பார் என்று கண்ணபிரான் கீதையில் சொல்கிறார். பரிபூரணமான யோகம்தான் மிக உயர்ந்த இறை வழிபாடாகும். மனம் இறைவன் மீது நிலை பெறவில்லை என்றால் அதை அதன் போக்கில் சிறிது காலம் விட்டு பிடிக்க வேண்டும். எப்படியாவது இறைவன் மீது அதன் கவனத்தை நிலை பெறும்படி செய்து விட வேண்டும். தியானத்தில் இது அடுத்தபடியாக செய்து பார்க்க வேண்டிய மிக உயர்ந்த தியான பயிற்சியாகும். இது பரிபூர்ணமான தியான பயிற்சி நிலைக்கு நம்மை அழைத்து செல்லும். இந்த பழக்கத்தை மேற்கொள்ள முடியவில்லை என்றால் கவலைப்பட வேண்டாம். நம்முடைய தொழிலை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்க வேண்டும். நம் தொழில் தொழிலை செய்து கொண்டு இருக்கும் போதே உனக்காகவே இந்த தொழிலை செய்கிறேன் என்று மனதிடம் கூற வேண்டும். நாம் செய்யும் தொழிலில் ஏதாவது பயன் கிடைத்தால் அந்த பயனையும் அதற்கு கொடுக்க வேண்டும். தியானம் செய்வதற்கு ஒரு இடத்தில் அமர்கிறீர்கள். தியானம் செய்வதற்கு வேண்டிய மன மன அமைதி இல்லை. உடனே தியானம் செய்யும் இருக்கையிலிருந்து எழுந்து விடுங்கள். சும்மா எழுந்து இருக்காதீர்கள். ஏதாவது உங்களுக்கு பிடித்தமான ஒரு வேலையை செய்ய தொடங்குங்கள். அந்த வேலையை செய்யும் போது அதில் முழு ஈடுபாட்டுடன் செய்யுங்கள். இது தூங்குவதற்கு முயலுவது போன்றது. தூக்கம் வரவில்லை என்றால் வீணாக படுக்கையில் புரண்டு கொண்டு இருக்கக்கூடாது. உடனே படுக்கை விட்டு எழுந்துவிட வேண்டும். நமக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு வேலையில் ஈடுபட வேண்டும். தூக்கம் வருகிற வரையில் வேலையில் ஆழ்ந்து ஈடுபட வேண்டும். இதன் பிறகு நீங்கள் தூங்க சென்றால் நிம்மதியாக தூங்கலாம். ஒரு இடத்தில் உட்கார்ந்து தியானம் செய்வதில் எல்லோருக்கும் உற்சாகம் இருக்காது. வேலையில் சுறுசுறுப்பாக இருப்பவர்களுக்கு ஓரிடத்தில் அமர்ந்து தியானத்தை செய்ய முடியாது. அதனால் என்ன, அவர்களும் தியானம் செய்வதற்கு வேண்டிய வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் செய்யும் தொழிலின் மூலமாகவே தியானம் செய்யலாம். இதைத்தான் கர்மயோகம் என்று சொல்லுவார்கள். உடம்பு ஒரு தொழிலில் ஈடுபட்டு இருக்கும்போது அதை நிறைவேற்றும் நோக்கம் தியானமாகவே இருக்கலாம். தியானம் என்பது என்ன? நாம் எதை செய்கிறோமோ அதில் முழு கவனத்தையும் முழு மனதையும் ஈடுபடுத்தி செய்வதுதான் தியானம். ஒரு நண்பரை பற்றி நினைத்தாலும், ஒரு தொழிலில் ஈடுபட்டாலும், ஒரு பாத்திரத்தை சுத்தம் செய்யும் வேலையில் ஈடுபட்டாலும் முழு மனதையும் அதில் ஈடுபடுத்தி செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதே தியானம். தியானம் இல்லை என்றால் பத்து பாத்திரத்தை கூட செம்மையாக சுத்தம் செய்துவிட முடியாது. அதில் ஏதாவது அழுக்கு ஒட்டி கொண்டு இருக்கும். ஒரு காரியத்தை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சரியாக செய்வது கூட தூள தேகத்தால் செய்கிற தியானம்தான். ஒரு வேளையும் செய்யாமல் ஓரிடத்தில் அமர்ந்து ஒன்றை பற்றி ஆழ்ந்து சிந்திப்பது சூட்சும தேகத்தால் செய்யும் தியானமாகும். மனதில் தியானம் செய்து கொண்டு இருக்கும்போது உடம்பை நெகிழ செய்து அதை ஓய்வு பெற செய்ய வேண்டும். அமைதியாக ஓரிடத்தில் அமர வேண்டும். தியானத்துக்கு தேர்ந்தெடுத்து கொண்ட ஒரு பொருளின் மீது மனம் படியும்படி செய்ய வேண்டும். அப்போது இதற்கு உரிய ஒரு மந்திரத்தையும் திரும்ப திரும்ப ஓத வேண்டும். வேறு எதை பற்றியும் நினைக்கக்கூடாது. எல்லாவற்றையும் மறந்துவிட வேண்டும். நம் உள்ளே இருந்து எழும் ஒலியை கேட்பதற்காக காதுகளையும் கண்களையும் வாயையும் வெளியிலிருந்து வரும் எதையும் ஏற்காமல் தடுத்துவிட வேண்டும். நம் உள்ளே ஒலிக்கின்ற உயிரின் குரலை கேட்பதற்கு இவை எல்லாம் மிகவும் அவசியமாகின்றன. இந்த நிலையை ஏற்படுத்திக் கொள்வதற்கு தூள தேகமும் சூட்சும தேகமும் பரிபூர்ணமான அமைதியை பெற வேண்டும். மனதும் உடம்பும் முழுவதுமாக நெகிழ்ந்து ஓய்வு பெறும்படி செய்ய வேண்டும். வேறு எதிலும் கவனத்தை சிதற விடாமல் நம் உள் ஒலிக்கின்ற உயிரின் குரலை, அதன் ஒலியை மட்டும் கேட்பதற்கு நாம் தயாராக வேண்டும். கண்களை திறக்க வேண்டாம், ஆனால் உள்நோக்கி பார்க்க வேண்டும். நம் உள்ளே என்ன நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது என்பதை மட்டும் ஆழ்ந்து நோக்க வேண்டும். நம் உள் இருந்து எழும் உயிரின் அதிர்வு அலைகளை கூர்ந்து கவனிக்க வேண்டும். இதை தவிர வேறு எதையும் செய்ய தேவையில்லை. அப்போது நம் உள் நிகழ்வதை கேட்கலாம், அதை நன்கு அனுபவித்து மகிழலாம். மந்திரத்தை ஓதுவதுடன் நம் மூச்சையும் எந்த வகையிலாவது வசதியாக அதனுடன் இணைத்து இயங்க செய்ய வேண்டும். அப்படி இயங்கும் போது மந்திரத்தின் ஒரு பகுதியை உள்ளே செல்லும் மூச்சுடனும் மற்றொரு பகுதியை வெளியே வரும் மூச்சுடனும் பிரித்து இணைத்து கொள்ளலாம். உள்ளே செல்லும் மூச்சுடன் மந்திரத்தை ஒரு முறையும் வெளியே வரும் மூச்சுடன் அதே மந்திரத்தை மற்றொரு முறையும் இணைத்து மானசீகமாக ஓதலாம். இப்போது ஆழ்ந்து கவனித்தால் மூச்சே மந்திரத்தை ஓதுவதை கேட்கலாம். இதனால் ஏற்படும் இன்பத்தை அனுபவித்து மகிழலாம். மூச்சு உள்ளே செல்லும் போது அது முதுகு தண்டின் அடிபாகத்துக்கு சென்று அதை தொடுவதாக பாவித்து உணர வேண்டும். மூச்சு வெளியில் செல்லும் போது முதுகு தண்டின் அடிபாகத்தில் இருந்து தலையின் உச்சி பகுதிக்கு செல்வதாக பாவித்து உணர வேண்டும். மூக்கின் மூலமாக மூச்சு உள்ளேயும் வெளியேயும் சென்று வருவதாக எண்ணக்கூடாது. ஆரம்பத்தில் முதுகுத்தண்டிற்குள் மூச்சு மேலும் கீழும் இயங்குவதாக பாவித்து உணர்வது கடினமாக இருக்கும். அப்போது மூச்சு வழக்கம் போல் மூக்கின் வழியாக உள்ளேயும் வெளியேயும் சென்று கொண்டு இருப்பதாகவே கருத வேண்டும். சில மாதங்கள் இந்த உணர்வுடன் பயிற்சி செய்து வந்தால் மூச்சு முதுகுத்தண்டிற்குள் மேலும் கீழும் இயங்கிக் கொண்டிருப்பதை உணர முடியும். ஆழ்ந்த தியான பயிற்சி கைவரப்பட்டவுடன் மூச்சு முதுகு தண்டின் அடிபாகத்திலிருந்து மேலே சென்று தலையின் உச்சி பகுதியை தாக்குவது போன்ற இன்ப உணர்வு ஏற்படும். இவ்வாறு முதுகுத்தண்டின் உள்ளே மூச்சு மேலும் கீழுமாக இயங்கிக் கொண்டிருப்பதை அனுபவித்து கொண்டு இருக்கும்போது ஒரு இனிய மென்மையான வெப்பம் நம்முள் ஏற்படுவதை உணர்ந்து மகிழலாம். இந்த இனிய வெப்ப உணர்வை அனுபவிக்க முயற்சி செய்து பாருங்கள். அதை நழுவ விட்டு விடாதீர்கள். ஒருமுறை அந்த இன்ப உணர்வு கிடைத்தவுடன் முழு கவனத்துடன் அதை திரும்ப திரும்ப பெற்று மகிழ்வதற்கு முயலுங்கள். இவ்வாறு ஏன் அதில் கவனம் செலுத்த வேண்டும்? ஆழ்ந்து கவனித்தால் முதுகு தண்டுக்குள் இருக்கும் துவாரத்தின் வழியாக தூளமான சக்தி இயங்கிக் கொண்டு இருப்பதை உணரலாம். முதுகுத்தண்டுக்குள் இருக்கும் ஆதார நிலைகளையும் தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆதாரங்களைத்தான் ஆன்மீக கேந்திரங்கள் என்று யோகியர்கள் சொல்வார்கள். பல்வேறு நரம்பு கூட்டங்களால் ஆக்கப்பட்டிருப்பவை ஆன்மீக கேந்திரங்கள். தியானத்தின் போது இந்த ஆன்மீக கேந்திரங்களை கூர்ந்து நோக்குவதற்கு உரிய கருவியாக மனதை கொள்ளலாம். மனதை கீழ் ஆதாரங்களில் நிலைக்கும்படி செய்வது அறிவுடைய செயல் ஆகாது. கீழ் ஆதாரங்களில் தோன்றுகிற இனிய வெப்பத்தில் மனம் ஈடுபட அனுமதிக்க கூடாது. அதை மேல் நோக்கி செல்லும்படி செய்ய வேண்டும். இதய பகுதியாக அநாகத ஆதாரத்தையோ புருவ மத்தி பகுதியாகிய ஆக்னை ஆதாரத்தையோ நோக்கி மனம் செல்லும்படி செய்ய வேண்டும். தியான ஆற்றல் முழுவதையும் கொண்டு மனதை மேல் நோக்கியே செல்லும்படி செய்ய வேண்டும். உடம்பில் உள்ள எல்லா நரம்புகளுமே புருவ மத்திக்கு நேர் உள் பகுதியில் ஓர் இடத்தில் சந்திக்கின்றன என்று யோகியர்கள் கருதுகின்றனர். அந்த இடம்தான் சிவ சக்தி இயங்கும் இடம் என்று அவர்கள் சொல்லுகின்றனர். நம் உடலில் உள்ள பிட்யூட்ரி சுரப்பியையே யோகியர்கள் தந்தி நந்தி என்று சொல்கிறார்கள். உடம்பில் உள்ள மற்ற சுரப்பிகளுக்கு எல்லாம் தலைமை சுரப்பியாக பிட்யூட்ரி சுரப்பி இருந்து மற்ற சுரப்பிகளை இயக்குகிறது. இதனால்தான் சிவத்தின் முன்னிலையில் நந்தி சிவகணத்தின் தலைவராக விளங்குகிறார் என்று சொல்லுகிறார்கள். உடம்பின் முழு இயக்கத்தையும் ஒழுங்குபடுத்தும் ஆற்றல் பிட்யூட்ரி சுரப்பிக்குத்தான் உண்டு. எனவே இதை உடம்புக்குள் இருக்கும் மற்றொரு உடம்பு என்றும் சொல்லலாம். தெய்வீக கேந்திரமாகிய புருவ மத்திக்கு உள்ளே இருக்கும் உடம்பின் உடம்பாகிய இந்த இடத்தையோ அன்பு தோன்றி மலரும் இடமாகிய இதய கமலத்தையோ தியானம் செய்வதற்கு உரியதாக தேர்ந்து கொள்ளலாம். தியானத்தில் ஈடுபட்டு இருக்கும்போது சில சமயங்களில் ஹம் என்ற மிக நுட்பமான ஒலி உள்ளிருந்து எழுவதை கேட்கலாம். அந்த ஒலியை கூர்ந்து கேட்டோமானால் அது மறைந்துவிடும்.
இது ஒரு காதலியை போன்றது. அவளை காதலன் பார்த்தால் அவன் அவ அவளை பார்க்க மாட்டாள். காதலன் வேறு ஏதாவது ஒன்றை பார்க்கும் போதோ அவள் அவனை கூர்ந்து பார்ப்பாள். தியானத்தில் ஹம் என்ற உள் ஒலியை கேட்பது ஆன்மீக காதலின் அடையாளமாகும். இறை ஒளியை நாம் கவனிக்காமல் இருக்கும்போது அது நம்மை தம்மை நேசிக்கிறது. நாம் இறை ஒளியை கேட்க முயலும் போது அது மறைந்து விடுகிறது. இதனால் ஹம் என்ற இறை ஒலியை கவனிக்காமல் இருக்க வேண்டும் என்று நினைத்துவிடக் கூடாது. இறை ஒலியை கேட்கும்போது நம் உள்ளம் கிளர்ச்சி பெறுகிறது. அதனால் மனதின் அமைதி குளறு குலைகிறது. சற்றென்று மனம் பலவீனப்படுவதால் நம்மால் அந்த ஒலியை தொடர்ந்து கேட்க முடியாமல் போய்விடுகிறது. அவ்வளவுதான். இது நீர் நிறைந்த ஒரு அண்டாவில் நமது முகத்தை பார்ப்பது போன்றது. அண்டா நீரில் தெரியும் முகத்தை அடைவதற்கு முயன்று அதை தீண்டினால் நீர் கலங்கி விடுகிறது. அப்போது நீரில் ஏற்பட்ட அலைகளினால் அதில் தெரிந்த நம்முடைய முகம் மறைந்து விடுகிறது. நம் முகம் மறைந்து விட்டதே என்று கவலைப்பட வேண்டாம். அமைதியாக காத்து கொண்டு இருப்போம். அண்டாவில் இருக்கும் நீரை கூர்ந்து பார்த்து கொண்டே இருப்போம். அண்டாவின் நீர் கலங்கியதால் எழுந்த அலை மெதுவாக ஓய்ந்துவிடும். அடுத்த கணம் அண்டாவில் நீரின் நம் முகத்தை முன்போல தெளிவாக பார்க்கலாம். தியானத்தின் போது நம் மனதில் ஏற்படும் நிகழ்ச்சியும் இது போன்றதுதான் என்பதை புரிந்து கொள்ளலாம். தியானத்தில் போதுமான பயிற்சி வந்த பிறகு மன அமைதியை குலைக்கக்கூடிய கிளர்ச்சியோ பயமோ தோன்றாது. இதனால் நம் உள் எழும் உள் ஒலியை, இறை ஒலியை அமைதியாக கேட்கலாம். நாம் கேட்பது இந்த பிரபஞ்சத்தின் ஒளிதானா என்று வியக்கும்படி இருக்கும். இது நம்முடைய கற்பனையாக கூட இருக்கலாம். இருந்தாலும் இதனால் ஒன்றும் தலைமுழுகி போய்விடாது. இது கற்பனையே என்றாலும் மற்ற கற்பனைகளை விட இது மிக உயர்ந்த கற்பனையாகும். பேயையோ பிசாசையோ பற்றி நாம் கற்பனை செய்யவில்லை. இது தெய்வத்தை பற்றிய மிக உயர்ந்த கற்பனை. இது மிக மிக இனிமையான புனிதமான கற்பனையாகும். நல்ல பொருள்களை பற்றி கற்பனை செய்வது மிகவும் நல்லது. நம்முடைய கற்பனை பொருள்களைப் போலவே நாமும் வாழ முடியும். நேரில் ஒரு பொருளை பார்க்கவோ கேட்கவோ முடியாத போது கற்பனை மூலம்தான் அதை பார்க்கவும் கேட்கவும் தொடங்க வேண்டும். முடிவாக அது நமக்கு கைகூடி வரும்போது நாம் செய்த கற்பனையிலிருந்து அது சிறிது வேறுபட்டு இருக்கலாம், அவ்வளவுதான். இதனால் இவையெல்லாம் வெறும் கற்பனை அனுபவங்கள் என்று எண்ணிவிட வேண்டாம். தியானத்தில் இருந்து வெளிப்பட்டவுடன் உள்ளே செல்லும் மூச்சையும் வெளியே வரும் மூச்சையும் படிப்படியாக நீண்ட நேரம் நின்று இயங்கும்படி செய்ய வேண்டும். ஒவ்வொரு மூச்சையும் நீட்டி நீளமாக விட வேண்டும், இழுக்க வேண்டும். நீண்ட நேரம் நின்று இயங்கும்படி செய்ய வேண்டும். காற்று மூக்கு வழியாக உள்ளேயும் வெளியேயும் செல்வதை உணர வேண்டும். மெதுவாக ஆழ்ந்து மூச்சை உள்ளே இழுக்க வேண்டும். மெதுவாக நிதானமாக மூச்சை வெளியே விட வேண்டும். தியானத்தை இப்படியே தொடர்ந்து பலமுறை செய்து பழகி வர வேண்டும். உள்ளியது எய்தல் எளிதுமன் மற்றுந்தான் உள்ளியது உள்ள பெறின். திருக்குறள். தொடரும். ஓம்.